அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் போன வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அதை பார்க்கலாம் அப்படின்னா மேலே ஐகார்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எங்கள் இறைவனே, நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டோம். எனவே எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னிப்பாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக என அவர்கள் கூறினார்கள். அவர்கள் பொறுமையாளர்கள், உண்மையாளர்கள், கட்டுப்பட்டு நடப்பவர்கள், இறைவழியில் செலவு செய்பவர்கள், ஷஹர் நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள். தன்னை தவிர எந்த கடவுளும் இல்லை என்று நீதியை நிலைநாட்டும் அல்லாஹ் அறிவிக்கின்றான். வானவர்களும் கல்வியாளர்களும் சாட்சி கூறுகின்றனர். மிகைத்தவனும் நுண்ணறிவாளனுமான அவனைத் தவிர எந்த கடவுளும் இல்லை. அல்லாஹ்விடம் மார்க்கம் என்பது islam மட்டுமே. வேதம் வழங்கப்பட்டோரிடம் அறிவு வந்த பிறகும் தமக்கிடையே உள்ள பொறாமையால்தான் கருத்து வேறுபாடு கொண்டனர். அல்லாஹ்வின் வசனங்களை மறுப்போரை அல்லாஹ் விரைந்து விசாரிப்பவன். அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்தால், என் முகத்தை அல்லாஹுக்கு பணிய செய்துவிட்டேன், என்னை பின்பற்றியோரும் பணிந்து விட்டனர் என கூறுவீராக. அவ்வாறே நீங்களும் பணிகின்றீர்களா என்று வேதம் வழங்கப்பட்டோரிடமும் படிப்பறிவற்றோரிடமும் கேட்பீராக. அவர்கள் பணிந்துவிட்டால் நேர்வழி பெற்றுவிட்டனர். அவர்கள் புறக்கணித்தால் எடுத்துரைப்பதே உமக்கு கடமையாகும். அல்லாஹ் அடியார்களை பார்ப்பவன். அல்லாஹ்வின் வசனங்களை மறுத்து நபிமார்களை அநியாயமாக கொலை செய்து மக்களின் நீதியை ஏவுவோரையும் கொலை செய்வோருக்கு துன்புறுத்தும் வேதனையை கொண்டு நற்செய்தி கூறுவீராக. இவ்வுலகிலும் மறுமையிலும் அவர்களின் செயல்கள் அழிந்துவிட்டன. அவர்களுக்கு உதவியாளர்கள் யாரும் இல்லை. வேதம் என்னும் பாக்கியம் வழங்கப்பட்டோரை நீர் பார்க்கவில்லையா? அவர்களுக்கிடையில் தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாஹ்வின் வேதத்தை நோக்கி அழைக்கப்பட்ட பின்னரும் அவர்களில் ஒரு பிரிவினர் புறக்கணித்து திரும்பி செல்கின்றனர். இதற்கு காரணம், குறிப்பிட்ட நாட்கள் தவிர நரக நெருப்பு எங்களை அறவே தீண்டாது என்று அவர்கள் கூறியதுதான். அவர்கள் பொய்யாக கூறிக்கொண்டிருந்தவை தமது மார்க்க விஷயத்தில் அவர்களை ஏமாற்றி விட்டது. சந்தேகமே இல்லாத ஒரு நாளில் அவர்களை நாம் ஒன்று திரட்டும் போது எப்படி இருக்கும்? ஒவ்வொருவருக்கும் அவர்கள் சம்பாதித்தது முழுமையாக வழங்கப்படும். அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள்.
அல்லாஹ்வே ஆட்சியின் அதிபதியே! நீ நாடியவரிடம் ஆட்சியைக் கொடுக்கிறாய். நீ நாடியவரிடமிருந்து ஆட்சியைப் பறிக்கின்றாய். நீ நாடியவரை கண்ணியப்படுத்துகிறாய். நீ நாடியவரை இழிவுபடுத்துகிறாய். நன்மை யாவும் உன் கைவசமே உள்ளன. ஒவ்வொரு பொருளின் மீதும் நீ ஆற்றலுடையவன் என்று கூறுவீராக. நீயே பகலில் இரவை நுழைக்கிறாய். இரவில் பகலை நுழைக்கிறாய். உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை வெளிப்படுத்துகிறாய். உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துகிறாய். நீ நாடியவருக்குக் கணக்கின்றிக் கொடுக்கின்றாய். இறை நம்பிக்கையாளர்கள் இறை நம்பிக்கையாளர்களை விட்டு விட்டு இறை மறுப்பாளர்களை உற்ற நண்பர்களாக்கிக் கொள்ள வேண்டாம். அவர்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவே தவிர. யாரேனும் அவ்வாறு செய்தால் அவருக்கு அல்லாஹ்விடம் எந்த ஒன்றும் இல்லை. தன்னைப் பற்றி அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கின்றான். அல்லாஹ்விடமே மீளுதல் உள்ளது. உங்கள் உள்ளங்களில் இருப்பதை நீங்கள் மறைத்தாலும் அல்லது வெளிப்படுத்தினாலும் அதை அல்லாஹ் அறிகின்றான். வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அவன் அறிகிறான். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன் என்று கூறுவீராக. ஒவ்வொருவரும் தான் செய்த நன்மையையும் தான் செய்த தீமையையும் தன் முன்னால் காணும் நாளில் தனக்கும் அத்தீமைக்கிடையும் நீண்ட தூரம் இருக்க வேண்டுமே என விரும்புவார். தன்னைப் பற்றி அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கிறான். அடியார்களிடம் அல்லாஹ் கருணையுள்ளவன். நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்போராக இருந்தால் என்னைப் பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களை நேசிப்பான். உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்புமிக்கவன், நிகரில்லா அன்பாளன் என்று நபியே கூறுவீராக. அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் புறக்கணித்தால் இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று கூறுவீராக. ஆதமையும் நூஹையும் இப்ராஹீமின் குடும்பத்தினரையும் இம்ரானின் குடும்பத்தினரையும் அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அவர்கள் ஒருவருக்கொருவர் வழித்தோன்றல்களாவர். அல்லாஹ் செவியேற்பவன், நன்கு அறிந்தவன். என் இறைவனே! என் வயிற்றில் இருப்பதை உனக்கு அர்ப்பணிக்க நான் நேர்ச்சை செய்துள்ளேன். என்னிடமிருந்து ஏற்றுக் கொள்வாயாக. நீயே செவியேற்பவன், நன்கறிந்தவன் என இம்ரானின் மனைவி கூறியதை நினைவூட்டுவீராக. குழந்தையை அவர் பெற்றெடுத்த போது என் இறைவனே! நான் பெண் குழந்தையாகப் பெற்றுவிட்டேன் என்று கூறினார். அவர் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கறிவான். ஆண் பெண்ணைப் போன்று அல்ல. நான் இருவருக்கு மர்யம் என்று பெயரிட்டுள்ளேன். விரட்டப்பட்ட ஷைத்தான்களிடமிருந்து இருவருக்கும் இவரது பிள்ளைகளுக்கும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்றும் கூறினார்.
மர்யமை அவரது இறைவன் அழகிய முறையில் ஏற்றுக் கொண்டான். நல்ல முறையில் அவரை வளரச் செய்தான். ஸகரியாவை அவருக்குப் பொறுப்பாளர்களாக்கினான். அவர் இருந்த அறைக்குள் ஸகரியா நுழையும் போதெல்லாம் அவரிடம் உணவு இருப்பதைக் கண்டார். மர்யமே! உமக்கு இது எங்கிருந்து வந்தது? என்று கேட்டார். இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. தான் நாடியோருக்கு அல்லாஹ் கணக்கின்றிக் கொடுக்கின்றான் என்று பதிலளித்தார். அவ்விடத்திலேயே ஸகரியா தமது இறைவனைப் பிரார்த்தித்தார். என் இறைவனே! உன்னிடமிருந்து தூய குழந்தையை எனக்குத் தருவாயாக. நீயே பிரார்த்தனையைச் செவியேற்பவன் என்று கூறினார். அந்த அறையில் அவர் நின்று தொழுது கொண்டிருந்தபோது அல்லாஹ் உமக்கு யஹ்யாவை நற்செய்தியாகக் கூறினான். அவர் அல்லாஹ்வின் வார்த்தையை உண்மைப்படுத்துபவராகவும் தலைவராகவும் கற்பு நெறி தவறாதவராகவும் நல்லோரைச் சார்ந்த நபியாகவும் இருப்பார் என்று வானவர்கள் அவரை அழைத்துக் கூறினார். என் இறைவனே! நான் முதுமை அடைந்து விட்டேன். என் மனைவியே மலடியாக இருக்கின்றாள். இந்நிலையில் எனக்கு எப்படி மகன் உருவாக முடியும்? என அவர் கேட்டார். அவ்வாறு தான் அல்லாஹ் நாடியதைச் செய்கின்றான் என்று அவன் பதிலளித்தான். என் இறைவனே! எனக்கு ஓர் அடையாளத்தை ஏற்படுத்துவாயாக என்று அவர் கேட்டார். 3 நாட்கள் மக்களிடம் சைகையாகவே அல்லது நீர் பேசமாட்டீர் என்பதே உமக்கான அடையாளம். உமது இறைவனை அதிகமாக நினைவு கூருவாயாக. மாலையிலும் காலையிலும் அவனைப் போற்றுவீராக என அவன் கூறினான். மர்யமே! உம்மை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து தூய்மைப்படுத்தி உலகிலுள்ள பெண்களை விட சிறப்பித்தான். மர்யமே! உமது இறைவனுக்குக் கட்டுப்படுவீராக. ஸஜ்தா செய்வீராக. ருகூ செய்வோருடன் ருகூ செய்வீராக என்று வானவர்கள் கூறியதை நினைவூட்டுவீராக. நபியே! இவை மறைவான செய்திகள். இவற்றை நாம் உமக்கு அறிவிக்கின்றோம். அவர்களில் யார் மர்யமுக்குப் பொறுப்பேற்பது தொடர்பாக தமது எழுதுகோல்களைப் போட்ட போது நீர் அவர்களுடன் இருக்கவில்லை. அவர்கள் தர்க்கித்துக் கொண்டபோதும் நீர் அவர்களுடன் இருக்கவில்லை. மர்யமே! அல்லாஹ் தன்னிடமிருந்து ஒரு வார்த்தையை உமக்கு நற்செய்தியாக அறிவிக்கின்றான். அவரது பெயர் மர்யமின் மகன் ஈசா அல்மஸீஹ் என்பதாகும். அவர் இவ்வுலகிலும் மறுமையிலும் மதிப்புமிக்கவர். இறைவனுக்கு நெருக்கமானவர்களில் உள்ளவர் என வானவர்கள் கூறியதை நினைவூட்டுவீராக.
அவர் தொட்டில் பருவத்திலும் பெரிய வயதிலும் மக்களிடம் பேசுவார், நல்லோரிலும் உள்ளவர் என்றும் வானவர்கள் கூறினார். என் இறைவனே, எந்த மனிதனும் என்னை தீண்டாத நிலையில் எனக்கு எப்படி மகன் உண்டாக முடியும் என்று மரியம் கேட்டார். அவ்வாறுதான் allah நாடியதை படைக்கின்றான். அவன் ஒரு விஷயத்தை தீர்மானிக்கும் போது அதற்கு ஆகு என்று தான் கூறுவான். உடனே அது ஆகிவிடும் என்று அவன் கூறினான். வேதத்தையும் ஞானத்தையும் தவ்ராத்தையும் இன்ஜீலையும் அவருக்கு கற்றுக் கொடுப்பான். இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு தூதராகவும் அவரை அனுப்பினான். நான் உங்கள் இறைவனின் சான்றுடன் உங்களிடம் வந்துள்ளேன். உங்களுக்காக களிமண்ணால் ஒரு பாறையின் வடிவத்தை போன்று உருவாக்கி அதில் ஊதுவேன். அது allah வின் ஆணைப்படி பறவையாக ஆகும். allah வின் ஆணைப்படி இறந்தவர்களையும் உயிர்ப்பிப்பேன். பிறவி குருடரையும் தொழு நோயாளியையும் குணப்படுத்துவேன். நீங்கள் உண்பவற்றையும் உங்கள் வீடுகளில் சேமிப்பவற்றையும் உங்களுக்கு அறிவிப்பேன். நீங்கள் இறை நம்பிக்கையாளராக இருந்தால் இதில் உங்களுக்கு சான்று உள்ளது என்று ஈசா கூறினார். allah சொல்லும் ஒரு சொல் ஆகு என்பதே சக்தியின் அடையாளம். நம்மால் முடியாததை அவன் ஒரு சொல்லில் முடித்து விடுவான். அவன் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். இன்ஷா allah இதனுடைய தொடர்ச்சி நாளை இரவு 8 மணிக்கு பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இன்ஷா allah சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையுமே ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.